இருளில் ஒரு வெட்கம். எஸ்ஐ விக்ரம், லதா காதல் ஜோடி. மஞ்சுளா என்ற பெண் தற்கொலை செய்து கொள்ள அதை கொலை என்று கண்டறிகிறான் விக்ரம். ஆனால் யார் கொலையாளி? இந்த புதிரை விடுவிக்கும் முயற்சியில் அவ்வப்போது லதாவை மறந்தே போய்விடுகிறான் விக்ரம். இந்த நிலையில் இந்த கேஸை இதற்கு மேல் தோண்டி துருவ வேண்டாம் என்ற மிரட்டல் வருகிறது விக்ரமுக்கு. அந்த அலைபேசி எண்ணை ஆதி, விக்ரமின் நண்பன், பிரைவேட் டிடெக்டிவ் ஆதி பின்தொடர அந்த எண் மஞ்சுளாவினுடையது என்று தகவல் கிடைக்கிறது. இனி அத்தியாயம் 5. மரவனேரி காவல் நிலையம், காலை 8:30. தன் காரிலிருந்து ஸ்டைலாக இறங்கிய அந்த இளம்பெண் முகத்தில் கோபம் தெறிக்க வேகமாக போலீஸ் ஸ்டேஷனில் நுழைந்தாள். நேராக விக்ரமிடம் வந்தாள். சார், ஒரு கம்ப்ளைண்ட் தரணும் என்றாள் மிகவும் அவசரத்தில் இருந்த அவள். மேடம், முதல்ல உட்காருங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் இத்தனை அவசரம்? அவள் அவசரத்தை விக்ரம் புரிந்து கொண்டதாகவே தெரியவில்லை. அதற்குள் ஒரு சென்ட்ரி கடையில் ஜில்லென்று வாங்கி வந்திருந்த மாசாவை 200 ml மூடி நீக்கி அவள் முன்பிருந்த டேபிளின் மீது வைத்தான். பார்த்தா படித்த பொண்ணு மாதிரி தெரியுறீங்க. காரில் வந்து ஸ்டைலாக இறங்குனதை பார்த்தா நீங்கள் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நிதானமாக சொல்லுங்கள் ப்ளீஸ். விக்ரம். சார், என்னை ஒருத்தன் ஏமாற்றிட்டான். அவன் மேலே எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போடுறது, கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறது அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் பிரச்சனை மட்டும் சொல்லுங்கள். குரலில் லேசான கோபத்தை காட்டினான் விக்ரம். விக்ரமின் கோபத்தை கண்ட அவள் துளியும் பயப்படவில்லை. சார், என் பேர் லதா. ஆரோக்கியா மெடிக்கல் கேர் ஹாஸ்பிட்டலில் கைனகாலஜிஸ்ட். விக்ரம்னு ஒரு பொறுக்கி போலீஸ்காரன் முந்தா நேற்று சாயந்தரம் 5 மணிக்கு ஷெரின் டைனிங்கில் மீட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ராஸ்கல் எங்கே போனானே தெரியல. சரி சரி, அவனை மன்னிக்க ஐடியா ஏதாச்சும் இருக்கா? No chance. அப்போ வேற வழியே இல்லை என்றவன் எழுந்து வந்து பார்வையில் யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு சிசிடிவி கேமரா ஆஃப் ஆகி இருக்கிறதா என்று சரிபார்த்து விட்டு அவள் அமர்ந்திருந்த சேரின் பின்புறமாக வந்து அவளின் தோள்களை கைகளால் அழுத்தி அவள் தலையை பின்புறமாக சாய்த்தவுடன் அவள் நெற்றியில் தன் உதடுகளை ஒற்றி எடுத்தான். ஏய், இது போலீஸ் ஸ்டேஷன், நீ எஸ்ஐ, நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன். இங்கிட்டே பாலியல் வன்கொடுமையா? கோபத்தில் முறைத்தாள் லதா. அம்மா தாயே, நான் பண்ண தப்பு தான். அதுக்காக இங்கே வந்து என் மானத்தை வாங்கணுமா?
சரி, அப்படின்னா உடனே என் கூட கிளம்பி வா. ஈவினிங் வரலும் எந்த டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாது. உயிர் உங்களுடைய தேவி, ஆனால் கடமை என்று விக்ரம் இழுக்க, அதிர்ஷ்டவசமாக அல்லது துரதிர்ஷ்டவசமாக லதாவின் செல்போன் அலறியது. ஹலோ, அப்படியா, நான் உடனே வர்றேன் எழுந்தாள் லதா. இப்போ என்னை கடமை அழைக்கிறது கண்ணாலா? 2 மணி நேரத்தில் என் வேலை முடிஞ்சிடும், தயாராக இரு என்று சொல்லிவிட்டு அவன் பதிலுக்காக காத்திராமல் தனது காரில் அமர்ந்து தான் வேலை செய்யும் ஆரோக்கியா மெடிக்கல் கேர் மருத்துவமனை நோக்கி உச்ச வேகத்தில் செலுத்தினாள். அதே நேரத்தில் விக்ரமின் செல்போன் அலற ஆதியின் நம்பர். ஹலோ, சொல்டா. விக்ரம், நீ சந்தேகப்பட்டது சரிதான். அந்த நம்பர் மஞ்சுளாவின் ஐடென்டிட்டியில் வாங்கப்பட்டிருக்கிறது. சரி, அப்போ ஒன்று செய் என்று சொல்லிவிட்டு சில ரகசியமான வேலைகளை அவனிடம் ஒப்படைத்தான் விக்ரம். வழக்கில் வேறு எந்த முன்னேற்றமும் இல்லாமல் தலை முழுக்க குழப்பத்துடன் ஆழமாக சிந்தித்து கொண்டிருந்த விக்ரமுக்கு லதாவின் வரவு புத்துணர்ச்சி அளித்திருந்தது. ஆதி சொன்ன தகவல் அதிர்ச்சி ஏற்படுத்தவில்லை. முதல் சந்தேகம் ரமேஷ் மீது. ஆனால் அவனுக்கு தெளிவான அலிபி இருக்கிறது. மஞ்சுளா இறந்த நேரத்தில் அவன் கோவாவில் இருந்திருக்கிறான். அவன் அப்பாவி என்று சொல்லிவிடலாம். ஆனால் இவனை தவிர வேறு யாருக்கு லதாவின் மரணத்தில் லாபம் இருக்கிறது? விக்ரம் ரமேஷின் அலுவலகத்தை கொஞ்சம் தோண்டி பார்க்க தீர்மானித்தான். அஸ்தம்பட்டியில் முருகேஷ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மிகவும் பிரபலம். அதற்கு 4 கட்டிடம் தள்ளி அமைந்திருந்தது குமரன் சர்ஜிக்கல்ஸ். மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்கள் சப்ளை செய்யும் கம்பெனி. பிரம்மாண்டமாகவும் இல்லாமல் அதே சமயத்தில் மிகவும் குட்டியாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தர கட்டிடம். 22 அடி உயரமுள்ள கட்டிடத்தின் உச்சியில் குமரன் சர்ஜிக்கல்ஸ் என்ற எழுத்துக்கள் ஆரஞ்சு வண்ணமும் நீல வண்ணமும் கலந்த கலவையாக மின்னியது. கேட்டில் ஒரு காவலாளி. தனது பைக்கை விட்டு இறங்காமல், நான் போலீஸ், இங்கே கொஞ்சம் விசாரிக்கணும் என்றான் வாட்ச்மேனிடம். விக்ரம் இதை சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. காக்கி யூனிஃபார்ம் பார்த்த உடனே சல்யூட் வைத்தான் மங்கலான நீல நிற யூனிஃபார்ம் அணிந்திருந்த வாட்ச்மேன். உள்ளே ரிசப்ஷன் என்று பெரிதாக எதுவும் இல்லை. ஒரு 4x4 டேபிளின் பின் சுமார் ரக சேரில் அமர்ந்திருந்தாள் ஒரு இளம் பெண். போலீஸ் உடையை பார்த்ததும் தன்னிச்சையாக எழுந்து நின்றாள். சொல்லுங்க சார்.
இங்கே வேலை செய்யும் ரமேஷ் பற்றி எனக்கு தெரிய வேண்டும். நேரடியாக விஷயத்துக்கு வந்தான் விக்ரம். ரமேஷ் சாரா? அவர் ஒய்ஃப் தவறிட்டாங்க சார். அதனால் லீவில் இருக்கார். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் வருவார் என்று அவனுக்கு தெரியாத தகவலை சொன்னாள் அந்த வரவேற்பாளினி. மஞ்சள் வண்ண சுடிதார் அணிந்து அடர் கருப்பு நிறத்தில் ஷால் போட்டிருந்தாள் அவள். சுமாராக இருந்தாள் அவள் என்ற இக்கதைக்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத விஷயத்தை விட்டுவிட்டால் அவள் தந்த தகவல்கள் அவனுக்கு போதுமானதாக இருந்தது. ரமேஷ் ஒரு அப்பாவி. அடிக்கடி கம்பெனி சேல்ஸ் தொடர்பாக இந்தியாவின் பல நகரங்களுக்கு போய் வருபவன். மதிய சாப்பாடு வீட்டிலிருந்து கொண்டு வர மாட்டான். இதெல்லாம் விட கடைசியாக அவள் சொன்ன தகவல் ரொம்ப சுவாரஸ்யம். அக்கவுண்டன்ட் காயத்ரியும் ரமேஷும் மாதம் ஒரு முறை ஹோட்டல் ஜெனிஸ் ரெசிடென்சியில் ஒரே அறையில் தங்கும் அளவுக்கு சிக்கனமானவர்கள். இரண்டு அறை எடுக்க வசதி இல்லாமல் தானே ஒரே அறையில் தங்குகிறார்கள். அது சிக்கனம் தானே? பிறகு அந்த கம்பெனியை விட்டுவிட்டு காயத்ரி பற்றிய தகவல் சேகரிக்க ஆரம்பித்தான் விக்ரம். சரவணன் காயத்ரியின் அண்ணன். காயத்ரி ரமேஷ் காதல் அல்லது கள்ளக்காதல். மஞ்சுளாவின் சாவுக்கு இதுதான் காரணமா? காயத்ரியை மிரட்டி பார்க்க முடிவு செய்தான் விக்ரம். ஆனால் காயத்ரி பயப்படவில்லை. ஆமாம், நானும் ரமேஷும் லவ் பண்ணுறோம். அரசாங்கத்துக்கு இதில் ஏதாவது பிரச்சனையா? கொஞ்சம் திமிராகவும் பேசினாள். மஞ்சுளா இருந்தது தெரியுமா? ஆமாம், தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த கொலையை செய்தீர்களாம் என்று அரசாங்கம் சந்தேகப்பட்டால் உங்களுக்கு பிரச்சனை வரும் என்றான் விக்ரம் அவள் சொன்னதற்கு பதிலடியாக. ஆனால் காயத்ரி அசரவில்லை. சார், கொலை செய்ய எங்களுக்கு மோட்டிவ் இருக்கலாம். ஆனால் ஆதாரம் இருந்தால் இப்படி வந்து என்கிட்ட நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அசந்து போனான் விக்ரம். ஒருவேளை இவள் இடத்தில் லதா இருந்திருந்தால் கூட இத்தனை தைரியமாக பேசியிருக்க மாட்டாள். இந்த பர்ஃபெக்ட் தற்கொலை ரொம்பவும் தான் குழப்புகிறது. இப்போது காயத்ரி ரமேஷின் உறவு வெளிவந்திருக்கிறது. அது ரமேஷை சந்தேகப்பட வைக்கிறது. ஆனால் ரமேஷ் கோவாவில் இருந்திருக்கிறான். காயத்ரி போல்டாக இருக்கிறாள். கொலையில் சம்பந்தம் இருந்தால் இத்தனை போல்டாக பேச முடியாது. ஒருவேளை இவளும் நடிக்கிறாளோ என்னவோ?
ரமேஷை மிரட்டி தேர்ட் டிகிரி கொடுத்தால் உண்மை வெளியே வந்துவிடும். ஆனால் விக்ரமுக்கு அதில் விருப்பமில்லை. ஒரு விஷயத்தில் அவன் உறுதியாக இருந்தான். 100 குற்றவாளிகள் தப்பி போனாலும் பரவாயில்லை, ஒரு நிரபராதி கூட துன்புறுத்தப்படக்கூடாது. ஒருவேளை உண்மையில் அவன் அப்பாவி என்றால்? எல்லாமே குழப்பம்தான். அடுத்த மூவ் என்ன? விக்ரம் என்ன செய்யப் போகிறான்? தொடரும்.